Hello everyone, இது உங்கள் டாக்டர் முகேஷ். பெற்றோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த காய்ச்சல் காலத்துல ஒரு தேவையான பதிவு. இந்த காய்ச்சல் சீசன்ல உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கோ பெரியவர்களுக்கோ அடிக்கடி காய்ச்சல், இருமல், சளி வந்துட்டு போயிட்டு இருக்கும். உங்க வீட்டுல பேராசிட்டமால் அப்படின்ற மாத்திரையோ இல்ல சிரப் குழந்தைகளுக்கோ கண்டிப்பா காய்ச்சல் குறைக்கிறதுக்கு வச்சிருப்பீங்க. ஒரு சளி டானிக்கையும் பழைய டாக்டர் உங்களுக்கு எழுதி தந்திருப்பாங்க. அந்த சளி டானிக்ல என்னென்ன நம்ம பார்க்க வேண்டியதுன்றதை இப்ப நம்ம பார்ப்போம். ரெண்டு வகையான பேஷண்ட் இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு தலைவலிக்குது, மூக்கடைப்பு, மூக்கில் தண்ணி வர்றது, வறட்டு இருமலா இருக்கு, சளி வரல, கை கால் ரொம்ப அசதியா இருக்கு, காய்ச்சல் அதிகமா இருக்கு. இது டிபிக்கலா வைரல் இன்ஃபெக்ஷன் இந்த கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு காய்ச்சல். செகண்ட் பேஷண்ட்ல அதிகமான காய்ச்சல், நெஞ்சு சளி அதிகமா உண்டாகி ஒவ்வொரு இருமல்லையும் நிறைய சளியை வெளியேற்றுற கண்டிஷன்ஸ் லைக் நிமோனியா இல்ல பழைய வைரல் இன்ஃபெக்ஷன் சரியா ட்ரீட் பண்ணாத காரணத்தினால அது செகண்டரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனா மாறி இருக்கிற கண்டிஷனும் உண்டு. நம்ம மார்க்கெட்ல கிடைக்கிற சளி டானிக் ஒரு ரெண்டு மூணு காம்பினேஷன் ட்ரக்கா தான் வந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சிபிஎம், ஃபெனைலெஃப்ரின், dextromethorphan, குவாஃபெனசின் அப்படின்ற காம்பினேஷன். எந்த காம்பினேஷன் எந்த பேஷண்ட்க்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு உங்க டாக்டர் தான் முடிவு பண்ணணும். dextromethorphan அப்படின்றது ஒரு ஆன்டிடூசிவ் ஆர் காஃப் சப்ரசன்ட். அப்படின்னா நம்ம மூளையில இருமல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பகுதியை போய் இது அமர்த்தி வச்சிரும். ஸோ ஃபர்ஸ்ட் பேஷண்ட் சொன்னேன் இல்லையா, வறட்டிருமல், நெஞ்சில் சளி இல்லாம, அவங்களுக்கு இந்த dextromethorphan காம்பினேஷன் டானிக்கை நம்ம கண்டிப்பா கொடுக்கணும். இதே dextromethorphan சளி டானிக்கை நான் சொன்ன செகண்ட் பேஷண்ட் நெஞ்சு சளி அதிகமா உள்ள பேஷண்ட்க்கு கொடுத்தா என்ன ஆகும்? அதிகமா நெஞ்சு சளி உள்ள பேஷண்ட்க்கு நம்ம உடம்பு ஒரு ப்ரொடக்டிவ் மெக்கானிசமா தான் இந்த காஃப் அப்படின்ற இருமலை உண்டாக்குது. உள்ள இருக்கிற சளியை வெளியேற்றுறதுக்கு நம்ம இருமல் மூலியமா நம்ம வெளியேற்ற முடியும். அப்ப போய் நீங்க dextromethorphan அப்படின்ற ஒரு சளி டானிக்கை கொடுத்தீங்கன்னா நமக்கு காஃப் சென்டர் சப்ரஸ் ஆயிடும், நமக்கு இருமல் நின்னுரும், சளி நெஞ்சிலேயே தேங்கிக்கும், கண்டிஷன் இன்னும் மோசமாயிரும். இப்போ உங்க டாக்டர் dextromethorphan காம்பினேஷன் உள்ள சளி டானிக்கை ஒதுக்கி வச்சுட்டு என் அசிட்டல் சிஸ்டின் ஆர் குவாஃபெனசின் அப்படின்ற காம்பினேஷன் சளி டானிக்கை உங்களுக்கு கொடுப்பாங்க. இது என்ன பண்ணும்டா, உங்களோட இருமலை குறைக்காம நெஞ்சு சளியை கலைச்சு வெளியேற்றுறதுக்கு ரொம்ப உபயோகரமா இருக்கும். இந்த dextromethorphan syrup less than four year சைல்டுக்கு எந்த சேஃப்டி ப்ரொஃபைலுமே இல்லை அப்படின்னு சொல்லி நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹெல்த்தும் அமெரிக்கன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸ் அவங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வலியுறுத்திருக்காங்க. இந்த dextromethorphan நாலு வயசு உட்பட்ட குழந்தைகளுக்கு கொடுக்க கூடாதுன்ற ஒரு அவேர்னஸ் இல்லாம, ப்ராப்பர் டாக்டர் கன்சல்டேஷன் இல்லாம மெடிக்கல் காரவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நிறைய வீட்டுல இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது நமக்கே தெரியும். அது கொடுக்கறனால சின்ன குழந்தைகளுக்கு ஒரு அரிப்பில் ஸ்டார்ட் பண்ணி வலிப்பு ஏற்பதுல இருந்து நமக்கு கோமால போய் முடிகிற ரிஸ்க் கூட இருக்குன்னு சொல்லிட்டு கிளினிக்கல் ரிசர்ச்ல காட்டிட்டு இருக்கு. ஸோ டாக்டர்ஸ் ப்ரெஸ்கிரிப்ஷன் இல்லாம due to lack of knowledge of few medical pharmacist and non allopathic doctors allopathic medications use பண்றனால நிறைய மிஸ்டயக்னோஸ் ஆர் கேசஸ், அதனால ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னென்ன ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு வீடியோல பார்ப்போம். கண்டிப்பா பாருங்க.
ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க.